தூக்கு தண்டனை கைதியான மலையாண்டி ஆனந்தன்கிற ஒரு பத்திரிகை ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பார். அதை பற்றி பார்க்குற புக் தான் ஊருக்கு நூறு பேருங்கிற இந்த புத்தகம். Welcome or welcome back to my YouTube channel Read with Divya. ஆனந்தன்கிறவர் வந்து ஒரு பத்திரிகை ஆசிரியர். அவர் வந்து போராட்டங்கிற பத்திரிகையை நடத்திட்டு வருவார். அவர் வந்து ஆசிரமத்தில் தான் வளர்ந்தவர் பதினெட்டு வயது வரைக்கும். அதற்கு பின்பு அவர் லட்சியத்தின் காரணமாக அங்கிருந்து வெளியே வந்து அவர் அது அதற்காக போராடுவார், பா பாடுபடுவாருன்னு சொல்லலாம். அவர் வந்து ஃபஸ்ட்டு தொழிற்சங்கவாதியாக இருந்தார். அதுக்கப்புறம் அரசியலுக்கெல்லாம் போனார். அதுக்கப்புறம் அவரோட எழுத்து வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருந்துட்டு இருந்தார். அவருடன் இணைந்து கோவிந்தசாமி அவங்களுமே வந்து ஒரு பத்திரிக்கை சேர்ந்து போராட்டம்ங்கிற பத்திரிகையை நடத்திட்டு வந்தாங்க. கோவிந்தசாமிக்கு வந்து ஒரு மகள் இருக்காங்க. அவங்க பேர் வந்து ருக்மணி. கோவிந்தசாமியும் தொழிற்சங்கவாதி தான். ஆனால் அவருக்கு வந்து கண் பார்வை போயிருக்கும். அதனால் என்ன ஆயிருக்குன்னா, அவங்க வந்து அவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த பக்கத்துல இருந்து டெர்மினேட் பண்ணியிருப்பாங்க. அதற்காக கொஞ்சம் அமௌண்ட்டுமே கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு தான் இந்த பத்திரிகையை வந்து நடத்திட்டுருக்காங்க ஆனந்தனும் கோவிந்தசாமியும். அதற்கப்புறம் அவங்க பக்கத்து வீட்டில் ஒரு ஆயா இருப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, உங்கள் மகளுக்கு வந்து வயது ரொம்ப ஆயிட்டே போகுது, ஸோ ஆனந்தன் உங்கள் நம் நண்பர் தானே, அவருக்கும் இந்த பொண்ணுக்குமே கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதை பற்றி அவருமே வந்து பேசுவார். அவருடைய நண்பரான கோவிந்தசாமியும் அவருக்கும் அவருமே வந்து உதவியாளர். இந்த பத்திரிகைக்கு வந்து எழுத்து வந்து ஆனந்த் ஆனந்தன் பண்ணுவார். கோவிந்தசாமி வந்து பதிப்பாளர். அதை அதை மற்ற ப்ராசஸ் எல்லாமே அவர் பார்த்துப்பார். அதனால் வந்து அவருமே வந்து பேசுவார். ரெண்டு பேர்த்துக்கும், அந்த பொண்ணுக்கும் சரி ருக்மணிக்கும் சரி கோ ஆனந்தனுக்குமே வந்து ரெண்டு பேர்த்துக்குமே பிடிக்கும். ஆனால் ஆனால் ஆனந்தன் அவங்களோட லட்சியத்தின் காரணமாக, அதாவது பொது உடைமைன்னு சொல்லுவாங்க, அதனால் எப்போ ஆண் பெண் வந்து பொது உடைமை ஆகுதோ ஒரே மாதிரி, அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி வைப்பாங்க. அது இன்னொரு பக்கம் மலையாண்டி அப்படிங்கிறவர் வந்து பெருமாள் கோவிலில் ஒரு அர்ச்சகர் இருப்பார். அங்கே வந்து இவங்க ஒரு நாலு பேர் போய் நகை திருடி இருப்பாங்க. அதில் மூணு பேர் தப்பிச்சு போயிருப்பாங்க. கடைசியாக வந்து மலையாண்டி மாட்டியிருப்பார். அவர் வந்து அந்த அர்ச்சகரை கொலை பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் வந்து நகை ப நகை வந்து எடுத்துகிட்டு போகும்போது அந்த அர்ச்சகர் வந்து பிடிக்க போயிருப்பார். அதனால் வந்து அவர் தற்காப்புக்காக வந்து அந்த அர்ச்சகரை கொலை பண்ணியிருப்பார். ஸோ அதனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவருக்கு மரண தண்டனை வந்து விதிச்சிருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவார்னா, அந்த மரண தண்டனை விதிச்சதுனால ஆனந்த் இவங்க வந்து ஒரு இயக்கத்தில் இருப்பாங்க. மலையாண்டிங்கிறவர் வந்து ஒரு இயக்கத்தில் இருப்பார். அதனால் அந்த இயக்கத்தில் நூறு பேர் இருப்பாங்க. இப்போ இவரை வந்து மரண தண்டனை தரன் மரண தண்டனை கொடுத்ததுனால இவருக்கு பதிலாக இன்னொருத்தர் வந்து சேர்த்து விடணும். அதுக்காக தான் வந்து ஒரு லெட்டர் எழுதியிருப்பார். நான் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் எனக்கு பதிலாக வந்து நீங்கள் தான் வந்து ஆனந்தன், அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும் அந்த இயக்கத்தில் அப்படின்ட்டு தான் வந்து ஆனந்தனுக்கு மலையாண்டி கடிதம் எழுதியிருப்பார்.
ஆனந்தன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மலையாண்டி ஊருக்கு போய் அந்த ஊரில் வந்து அங்கே இருக்கிற மக்களை எல்லாமே விசாரிக்கிறாரு. அதாவது அவர் அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃபை, அவங்க மாமனாரை, அதுக்கப்புறம் அர்ச்சகரோட மனைவியை, அவரோட பையன் திருமலைச்சாரி அப்படிங்கிற அவங்கள எல்லாத்தையுமே மீட் பண்ணி பேசுகிறாரு. அதாவது அவர் பண்ணது தப்பு தான், ஆனால் அதே தப்பை நம்மளும் பண்ணலாமா, பண்ணக்கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி பேசி கன்வின்ஸ் பண்ணுறாரு. ஒரு அவங்ககிட்ட எல்லாம் கையெழுத்து வாங்கி அதை வந்து மேலே அனுப்பிச்சு அவருக்கு வந்து இந்த மரண தண்டனை வந்து ரத்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சி அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் ருக்மணி அவர்களுக்கும் கோவிந்தசாமி அவர் கோ அவ கோவிந்தசாமியின் மகள் ருக்மணிக்கும் ஆனந்தனுக்கும் கல்யாணம் ஆகுதா ஆகலையா? மலையாண்டிக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறாங்களா இல்லையா? தூக்கு தண்டனை அதுக்கப்புறம் அந்த இயக்கத்தில் இயக்கத்தில் என்ன நடக்குது, அந்த இயக்கத்தின இயக்கத்தில் என்ன நோக்கம், அந்த கொலை பண்ண அந்த திருடியிருப்பாங்க இல்லையா, அதன் பின்புறம் என்ன, அது யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த புக்கை படிங்க. இந்த புக்கை படிங்க. Thank you.